அனைவருக்கும் வணக்கம். Agri_infotechலேருந்து ஆசிஃப் கான் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அன்சீசனில் வந்து கல்டார் மருந்து கட்டுறதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது கல்டார் மருந்து கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பாத்தியில் வந்து எப்படி வந்து பராமரிக்கணும், எப்படி பாத்தி பராமரித்து அதை மருந்து நாட்டு உரமும் கலப்பு உரமும் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கல்டார் மருந்து ஒரு 2 மாதம் கழித்து வந்து நாங்கள் இப்போ கட்ட போகிறோம். அதாவது நாட்டு உரம் கலப்பு உரம் போட்டு அடுத்த 2 மாதம் கழித்து நாங்கள் இப்போ வந்து மருந்து கட்ட போகிறோம். கல்டார் மருந்து சின்ஜென்டா கம்பெனி இது. அதை நான் உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்கள். எந்த மாதிரி கட்டணும், எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி செஞ்சால் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், நீங்கள் எந்த மாதிரி தவறு செஞ்சால் உங்களுக்கு வந்து லாஸ் ஆகுறது அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4வது மாதம், அதாவது பிஞ்சு வந்து இந்த மாதிரி வந்து செடி ஃபுல்லாக இருந்திருக்கணும். இந்த மாதிரி இப்போ வந்து சீசனில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செடி எல்லாமே வந்து துளிர் எடுத்து நல்லா செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் வந்து 10% கூட இல்லை, எல்லாமே வந்து துளிர் தான் எடுத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அதாவது பராமரிப்பு சரியாக செஞ்சோம் அப்படின்னா பூ வர்றதுக்கு பதிலாக வந்து துளிர் வந்துடும். இப்போ பாருங்கள், மருந்து கட்டுறதுக்கு எந்த மாதிரி குழி எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றது பாருங்கள். கேப் விட்டு கேப் விட்டு ஒரு மரத்துக்கு வந்து 6லேருந்து 5 குழி வந்து எல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து குழி எடுத்து தான் நம்ம வந்து மருந்து கட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து வேர் வந்து 1-2 தெரியும். அந்த புது வேர் தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி வந்து உரம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த இடத்துல பாருங்கள், அந்த உரம் இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள் புழுக்கு எல்லாமே. அதாவது இது நாட்டு உரம். அடுத்து கலப்புரம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். யூரியா, விஜய் காம்ப்ளெக்ஸ், டிஎஃப் இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துறது. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா புது வேர் வந்து இதுக்கு வந்து இப்படி டச் ஆகும். டச் ஆனதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து இங்கே மருந்து கட்டணும் அப்படின்னா அந்த மருந்து வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். பாருங்கள், இதுதான் வந்து புது வேர் வந்து எல்லாம் வந்துருக்கிறது. இந்த மாதிரி வெட்டி விட்டால் தான் கரெக்டாக வந்து வேலை செய்யும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சின்ஜென்டா கம்பெனி இது கல்டாரு. அதாவது ஒரு செடிக்கு வந்து 50 ml மருந்து பயன்படுத்துகிறோம். 20 லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி ரவுண்டாக குழி எடுத்து போடுறோம் பாருங்கள் செடிக்கு.
இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க கல்டார் மருந்து வந்து எப்படி வந்து மாங்காய் செடிக்கெல்லாம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு செடிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 வருஷத்துலேருந்து 20 வருஷத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 50லேருந்து அதிகபட்சம் 65 ml வரைக்கும் போடலாம். அதே வந்து 12 வருஷத்துக்கு கீழே செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மருந்து பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா அந்த மருந்துக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த சக்தி இருக்காது. அதனால் அந்த அந்த மாதிரி வருஷத்தில் இருக்கிற செடிங்களுக்கு நீங்கள் வந்து மருந்து கட்டாதீங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி மருந்து கட்டுறவங்க வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, அது இந்த மாதிரி மருந்து கட்டினா செடிக்கு ஏதாச்சும் எஃபர்ட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லை. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 9வது வருஷம் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இந்த மருந்து, இந்த கல்டார் மருந்து கட்டுறது எப்படி அப்படின்னா, ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் செய்வோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கல்டார் மருந்து அது என்ன அப்படின்னா, அது ஒரு செல்ஃப் பாலினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது தமிழில் சொன்னோம்னா சுய மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து அந்த மருந்து எதுக்காக அது வேலை செய்யுது அப்படின்னா, அதாவது இருக்கிற பூவை வந்து ஒரு பூ வர்றதுக்கு பதிலாக வந்து 3 பூ 4 பூ வர்றதுக்கு அது செயல்படும். அதுதான் வித்தியாசம் அதுக்கும் இதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மருந்து வந்து நீங்கள் கட்டுறதுனால எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து மருந்து கட்டுறவங்க எல்லாருக்கும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்து, உரம், கரெக்டான பராமரிப்பு, தண்ணி, இது எல்லாமே கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து அன்சீசனில் வந்து கரெக்டாக வந்து மாங்காய் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக பண்ணீங்க அப்படின்னா லாஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே வந்து லாஸ் ஆனீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போயிடும். அதனால் வந்து கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அன்சீசனில் வந்து நம்ம ஈல்டு எடுக்க முடியும். இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லை, பயன்படுத்தலாம். அதே மாதிரி வந்து அடுத்தது வந்து அன்சீசனில் எப்படி வந்து மாங்காய் வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வீடியோஸ் எல்லாம் கிளியராக போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மருந்து கட்டுறதெல்லாம் கிளியராக காட்டியிருப்பேன் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி என்ன இதுன்றது. இப்போ வந்து இந்த சிஞ்சின்டா கல்டாரை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். அதாவது சிஞ்சின்டா கல்டார் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அது பிராண்டடு. அதே வந்து மற்ற பிராண்டட் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, செல்ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது கல்டார் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ செல்ஸ்டார் அப்படின்றது நீங்கள் வந்து ஆரம்பத்தில் போட்டிங்கன்னா அதுவும் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கு. நாங்கள் இது வரைக்கும் செல்ஸ்டார் தான் பயன்படுத்திட்டு இருந்தோம், இப்போ தான் வந்து கல்டார் பயன்படுத்துகிறோம். அதனால எல்லாமே பெஸ்ட்டு தான். நீங்கள் செய்கிற வேலையில் தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் இருக்குது. அதே வந்து இந்த கல்டாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கரெக்டாக வந்து நீங்கள் வந்து மருந்து கட்டி 100வது நாளுக்கு உங்களுக்கு வந்து மொக்கு வரும். 100வது நாளுக்கு மொக்கு வந்துச்சுன்னா அது கரெக்டாக 3 மாதம் கழித்து உங்களுக்கு வந்து பிஞ்சு மாங்காய் தொடர்ந்து கண்டினியூஸாக வருஷம் ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் இப்போ வந்து ஜனவரி 15ஆம் தேதி அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து 7வது மாதம் 8வது மாதம் பூ, பிஞ்சு, மாங்காய் மூணுமே இருக்கும். அப்படி இல்லை, செடியில் வந்து நல்லா சத்து வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரே முறை ஒரே பேட்சாக வந்துடும் மாங்காய். அப்படியே வந்து சைலண்ட் ஆயிரும் செடியெல்லாம். அப்படியே வந்து ஒரே முறை பூ, ஒரே முறை பிஞ்சு, ஒரே முறை அறுப்பு வந்து சைலண்ட் ஆயிரும். அப்படி இல்லை, ஒரு வாட்டி வந்து மொக்கு, ஒரு வாட்டி பூ, ஒரு வாட்டி பிஞ்சு, இந்த மாதிரி வந்துட்டே இருந்துச்சுன்னா கடைசி அஞ்சாவது மாதம் வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து அறுவடை நடந்துகிட்டே இருக்கும். அதனால் செடியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்குது, மாங்காய் செடியை பொறுத்த வரைக்கும். அதனால் மருந்து வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா எந்த ஒரு எஃபர்ட்டும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.